ஏன் நல்லா போய்கிட்டு இருக்கியான்னாரு. சரி, அகத்திய பெருமான் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி
ஒரு நிலையாய் பெருநிலை கண்ட பிரபஞ்ச மகாசபையின் பல்லவதேய கிளைதனில் அமர்ந்து ஏற்றம் கொண்டு அச்சபை சீடனாக வலம் வரும் பரந்தாமனுடைய நாமம் கொண்ட அச்சீடனுக்கு சித்தன் உரைத்தவாறு அற்புதமான ஆசிகளை அகத்தியன் அன்றொரு நாள் உரைத்தோம். எம்பணி எப்பணி சிவப்பணியா இகலோகப் பணியா, மணவிழா காண முடியுமா மணவிழா என்பது நடந்தேறுமா என்றுரைத்த வினாவிற்கு அகத்தியன் உரைத்தோம் நல்லாசியாக. அவ்வாசிகளின் ஒட்டுமொத்த சாராம்ச நிலையாக வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா சபை பணியை பிரபஞ்ச மகா சபை பணியை ஒரு சூட்சம நற்பணியாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது அவனுக்குரிய இகலோகப் பணி நிச்சயம் வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எப்பணியாக அமர்ந்த பொழுதும் அமைந்த பொழுதும் அப்பணிதனை ஏற்றுக்கொண்டு இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது ஆற்றலாக அவன் உரைத்தவாறு பிரபஞ்சமகா சபையோடு தொடர்புக்குள்ளும் கிளை சபையோடு தொடர்புக்குள்ளும் அமர்ந்திருக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது கிடைக்கிற வேலை என்ன வேலைனாலும் பார்க்க சொல்லுங்கள். நான் இந்த வேலை தான் பார்ப்பேன் அந்த வேலை தான் இல்லாமல் பார்த்துக்கிட்டு சிவசபை தொடர்புலேயே இருந்துட்டு வரட்டும். சிவசபைக்கு உண்டான விஷயத்த கிளைச்சபை கிளைச்சபைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, நான் கிளைச்சபையிலேருந்து பேசினேன்னா பேசுவார் அவர். கிளைச்சபைக்கு உண்டான அந்த வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் செய்யட்டும். என்ன அங்கிட்ட அங்கே வருவாப்பில்ல, எங்கள் செங்கல்பட்டுக்கு வருவார்ல, பேசிக்கிடுவோம்.